சிங்கப்பூர் தமிழ் மாமணி திலகராணி அம்மையார் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு உலக நன்மைக்காக கூட்டு பிரார்த்தனை. தொடர்ந்து தமிழ் பணி, சமுதாய பணி, ஆன்மீக பணி என்று அயராது ஆற்றி வரும் சிங்கப்பூர் தமிழ் மாமணி திலகராணி அக்கா பிறந்தநாள் விழா பாளையங்கோட்டை கண் தெரியாதோர் முதியோர் இல்லத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிவப்பிரகாசர் நற்பணி மன்ற செயலாளர் கவிஞர் கணபதி சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். வந்திருந்தவர்களை துணைச் செயலாளர் கவிஞர் முத்துசாமி வரவேற்றார். திலகராணி அக்காவின் சமுதாய பணி, தமிழ் பணி குறித்து கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி கருத்துரை வழங்கினார். இல்லத்து மகளிருக்கு சிற்றுண்டி வழங்கப்பட்டது. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. உலக நன்மைக்காக வெம்மை குறையவும் மழை வளம் பெறவும் மக்கள் மனதில் அன்பும் அமைதியும் தழைக்கவும் கூட்டு பிரார்த்தனை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியில் தென்பொதிகை பசிபோக்கும் தளம் இயக்குனர் சுடலைமுத்து பாண்டியன், மருத்துவக் கல்லூரி மாணிக்கவாசகம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிறைவாக இல்ல பொறுப்பாளர் செல்வின் நன்றியுரையாற்றினார்.
இன்றைக்கி வந்து திலகராணின்னு சிங்கப்பூரில் இருக்காங்க. ஒரு சமுதாய சேவகர், சிங்கப்பூரில் தமிழுக்காக நிறைய தொண்டு செய்யக்கூடியவங்க, சிறந்த தொண்டு செய்யக்கூடிய பெருமைக்குரியவங்க. அப்படிப்பட்ட தொண்டு செய்யக்கூடிய அந்த தமிழ் தொண்டா தொண்டர் தமிழ் மாமணின்னு விருது வாங்கியிருக்காங்க. அப்படிப்பட்ட திலகராணி அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கு. இந்த பிறந்த நாளை உங்களோடு இணைந்து கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுக்கு வந்து சிற்றுண்டி கொண்டு வந்திருக்கிறோம். அவங்களுடைய நீண்ட ஆயுளுக்காகவும், அவங்க அந்த அம்மாவுக்கு அம்மா இருக்காங்க, மாரியம்மாள்னு பேர், அவங்களுக்கு நீண்ட ஆயுள் கொடுக்கணும், இந்த அம்மாவுக்கு தேக ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியம் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம எல்லாம் ப்ரேயர் பண்ணுவோம். அதுக்காக தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். நம்ம பசிப்போக்கும் தளம் தென்பொதிகை ட்ரஸ்ட்லேருந்து சார் பேர் சுடலைமுத்து பாண்டியன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள்.
சுடலைமுத்து பாண்டியன்.
அதே மாதிரி நம்ம கவிஞர் பாப்பா குடிகிறா செல்வமணி அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். மாணிக்க வாசகன் மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்க்கக்கூடிய மாணிக்க வாசகன் வந்திருக்காங்க. நம்ம கவிஞர் முத்துசாமி வந்திருக்காங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்துக்கிட்டதுக்காண்டி வந்திருக்காங்க. உங்களை எல்லாரையும் பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. நல்ல ப்ரேயர் பண்ணுங்க. திலகராணி மேடத்துக்கும் அவங்க அம்மாவுக்கும் பண்ணுறதோட இப்போ வந்து வெம்மை கூடிக்கிட்டே இருக்குது. அதனால் வெப்பம் தணியணும், மழை பொழியணும், அந்த மழையும் அளவாக பெய்யணும், அளவில்லாமல் பெஞ்சிடக்கூடாது. ஆகவே இயற்கை சீற்றங்களின்றி நல்ல மழை பொழியணும், வெம்மை குறையணும், மக்களுடைய உள்ளத்துல எல்லாம் அன்பு தழைக்கணும் முதல்ல. ஏன்னா வன்மம் வன்முறை இதெல்லாம் இருக்கவே கூடாது நாட்டில். எல்லாரும் அன்பு மயமாக இருக்கணும், எல்லாரும் எல்லாத்துக்கும் உதவி செய்யக்கூடிய மனநிலையை ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தினந்தோறும் பிரார்த்தனைகளை வைங்க. எல்லாருக்கும் நல்ல தேக ஆரோக்கியம் கிடைக்கணும், நல்ல மனத்தில் அன்பும் அமைதியும் தழைக்கணும். அதுக்காக நல்ல பிரார்த்தனை பண்ணுங்கம்மா.
என்னாத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையினில் உன்னத நான் செய்த, இந்நாள் வரையினில் உன்னத நான் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை உன்னுயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை நித்தம் உன்னை மூடி சுட்டினதோ அன்றி, நித்தம் உன்னை மூடி சுட்டினதோ அன்றி, நித்தியமான ஜீவனை ஈந்ததால் என்னாலுமே துதிப்பார். நன்மையால் உன் வாயை நிறைத்தாரே புத்தியாய், நன்மையால் உன் வாயை, உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, உன் வயது கழுகை போல் பலம் கொண்டு, ஓங்கும் இளமை போலாகவே செய்ததால் என்னாலுமே துதிப்பாய். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Tiranima. Happy birthday to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life, dear Tiranima. Happy long life to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless dear Tiranima. May God bless you, dear.
எல்லாத்துக்கும் அன்பு வணக்கம். நான் செல்வமணி. உங்களை மீண்டும் மீண்டும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நம்முடைய கணபதி சுப்பிரமணியன் அவர்கள் ஏற்படுத்தி கொடு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு விதத்தில் ஒரு ஒரு விதமான மகிழ்ச்சியில் நிற்கிறோம்.
அதாவது ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சிலருடைய நினைவு நாளுக்கு, சிலருடைய பிறந்த நாளுக்கு அப்படின்ட்டு உங்களை அடிக்கடி சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. நினைவு நாள், பிறந்த நாள்களில் ஏதாவது நலம், அதாவது வலியவர்களுக்கு அல்லது எளியவர்களுக்கு உதவி செய்வது என்பது ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நம்முடைய சிங்கப்பூரில் இருந்து கொண்டு இலக்கிய ஆர்வலர் திலகராணி அவர்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க கூட சமீபத்தில் ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி திருநெல்வேலிக்கு வருகை தந்தாங்க. இங்கே கூட ஒரு ரெண்டு மூணு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. பேசும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப தமிழ் மீது ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க எப்போதுமே. சிங்கப்பூரில் உள்ள தமிழ் வளர்ச்சியெல்லாம் அடிக்கடி எடுத்து சொல்லுவாங்க. சிங்கப்பூரில் எந்தெந்த விதத்துலலாம் தமிழ் வளர்க்கப்படுகிறது, எங்கெங்கெல்லாம் சட்டத்தின் மூலமாக தமிழ் நிலைநிறுத்தப்பட்டிருக்கு, அதே நேரம் சமுதாய பணிகள் செஞ்சுட்டு வராங்க. ஆமாம், எல்லாருக்குமான உதவிகளை அங்கேயும் செஞ்சுக்கிட்டு வராங்க. ஒரு குழு அமைச்சு அவங்க செயல்பட்டுட்டு வராங்க. அந்த மாதிரி பலவிதமான நற்காரியங்களை செஞ்சுக்கிட்டு வராங்க. ஸோ அவங்க நம்முடைய கணபதி சுப்பிரமணியன் சார் மூலமாக உங்களுக்கும் இயன்ற உதவியை செய்ய சொன்னது ஒரு மகிழ்ச்சியான விஷயமாக தான் நானும் கருதுகிறேன். உங்களுடைய முகங்களெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு இருக்குது. உங்களுடைய எப்போதுமே சில நேரம் நாம் சில வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு நம்ம மகிழ்ச்சியாக நம்ம இப்போ காலத்தை கடத்தணுங்கிறது பெரியவங்களாகிய உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லை. அதனால் முடிந்த அளவு நம்ம மகிழ்ச்சியாக இருப்போம், அடுத்தவங்களை மகிழ்ச்சியோடு வைச்சிருப்போம். ரொம்ப நன்றி, வணக்கம்.